ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வட்டம் சுதந்திரம்பேடு கிராமத்தில் எழுந்தருளிருக்கும் வேணுகோபால சத்யபாமா ருக்மணி சமேதா ஒவ்வொரு மாதமும் ரோகிணி நட்சத்திரத்தில் சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்படும். இன்று ரோகிணி நட்சத்திரம் மற்றும் அட்சய திதியை முன்னிட்டு சிறப்பான அபிஷேக அலங்காரங்கள், இளநீர், பால், தயிர் மற்றும் பன்னீர், தேன் 5 அபிஷேகங்கள் சிறப்பாக செய்யப்பட்டது. அது ஒவ்வொன்று அபிஷேகத்தையும் நாம் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இந்த சுதந்திரம்பேடு கிராமம் என்பது மிக புண்ணிய பூமி. இந்த பூமியில் பாகவதர்கள் தோன்றி மிக சிறப்பாக இந்த வேணுகோபால சத்யபாமா ருக்மணி சமேதா திருக்கோயிலை மிக அழகாக நடத்தி வருகிறார்கள். அவர்கள் நவநீத கிருஷ்ண சபா என்று ஒரு சபா வைத்து ஸ்ரீரங்கத்தில் பாகவதம் செய்து மிக சிறப்பான பட்டங்களை பெற்றவர்கள். இந்த பூமி புண்ணிய பூமி என்பதால் இங்கு நிலத்தடி நீர் 5 அடியிலேயே இருக்கும். வாஸ்து பிரகாரம் இந்த பூமியில் கிழக்கே ஈசானிய மூலையில் திருக்குளம் மற்றும் விநாயகர், அரசமரம், ஆலமரம், வேப்பமரம் என்றும் அங்கு நவகிரகங்களும் அருள்பாலித்து மிக சிறப்பாக இருக்கின்றது. குபேர மூலையில் கிராம தேவதை அமைந்திருக்கிறார்கள் மற்றும் கிருஷ்ணர் வேணுகோபால சத்யபாமா ருக்மணி சமேதாவாக அருள்பாலிக்கின்றார். இங்கு கிருஷ்ணர் இந்த பூமியில் விளையாடி கொண்டிருக்கிறார் என்பதற்கு இங்கு பசுக்கள் மிக நிறைந்த இடமாக இந்த இடம் இருக்கின்றது. இங்கு பாகவதம் செய்யும் பாகவதர்கள் ஸ்ரீ ராமானுஜ பிறந்த பூமியான ஸ்ரீபெரும்புதூரில் அங்கு ஒரு பாகவத நவநீத கிருஷ்ணசபா அறக்கட்டளை வைத்து அன்னதானம் மற்றும் மிக சிறப்பான பாகவதங்கள் செய்து இந்த ஊரின் புகழை உலகறிய செய்ய மிக சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். இந்த வேணுகோபால சத்யபாமா ருக்மணி சமேதா இந்த கோவிலில் மிகவும் ஒவ்வொரு மாதமும் கிருஷ்ணருடைய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தில் சிறப்பு அபிஷேகங்கள் அலங்காரங்கள் செய்து அன்னதானங்கள் வழங்குகிறார்கள். அவர்கள் இது போன்ற சிறப்பான பூஜை புனஸ்காரங்கள் செய்வதால் இந்த பூமி நல்ல சிறந்த பூமியாக விளங்குகின்றது. அதேபோல் முகுந்தனின் மருகன் முருகன் இங்கு பொன்னைய சிவசக்தி பாலன் என்ற பெயரில் குடிலமைத்து 48 அடி வேலுடன் முகுந்தனின் மருகனாக அவர் எதிரேயே கிருஷ்ணர் கோயில் எதிரேயே மிக அழகாக குடிலமைத்து மிக சிறப்பாக இந்த இடம் விளங்குகின்றது. இது போன்ற ஒரு புண்ணிய பூமியில் பூஜை புனஸ்காரங்கள் செய்து இந்த பூமியை மிக சிறப்பாக வைத்திருக்கும் இந்த பாகவதர்களுக்கும் ஸ்ரீபெரும்புதூர் வட்டத்தில் இது போன்ற ஒரு புண்ணிய பூமியில் நாங்கள் வாழ்வதற்கு மிக பாக்கியசாலியாக நாங்கள் இருப்பதற்கும் மூதாதையர்கள் செய்த நற்செயலும் அவர்கள் செய்த அன்னதானம் மற்றும் அவர்கள் செய்த பாகவதங்கள் ஆன்மீக தொண்டுகள் இந்த பூமியை சிறப்பாக வழிநடத்தி வருகிறது. அதே போன்று இப்போ இருக்கும் தலைமுறைகளும் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறார்கள். ஓம் நமோ நாராயணாய நமோ நமக.
ஸ்ரீரங்கநாதனே கோவிந்தா, சிந்தையில் நின்றவனே கோவிந்தா, குறை ஒன்றுமில்லை பேரருள் தந்த தேவா, குறை ஒன்றுமில்லை பேரருள் தந்த தேவா, உனை பாடும் ஆசையிலே பதம் தேடி வந்தேன், என் கண் முன்னே காட்சி தருவாய் கோவிந்தா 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 கோவிந்தா. ஸ்ரீரங்கநாதனே கோவிந்தா, சிந்தையில் நின்றவனே கோவிந்தா.